அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது வீட்டில் தடை இருக்குது அப்படின்னாலும் சரி, வீட்டில் நிம்மதியே இல்லை, சண்டை சச்சரவாகவே இருக்குது, பணங்காசு சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, சுபகாரிய தடை இருக்குது அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக எல்லா பிரச்சனையுமே தீருங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் செய்யுங்க. அதுலேயும் சுக்கிர ஓரையில் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பரிகாரத்துக்கு வந்து நீங்கள் மஞ்சள் நிற துணி வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கல்லுப்பு வச்சுட்டு சின்னதாக வசம்பு துண்டு ஒன்று வச்சுக்கோங்க. 3 மிளகு வச்சுட்டு அது வந்து சின்னதாக ஒரு முடிச்சு போல் நீங்கள் கட்டிக்கோங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமியோடைய திருவுருவ படம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுடுங்க. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டு பூஜை அறையில் சாமி படத்துக்கெலாம் பூ போட்டு விளக்கேற்றி வச்சுட்டு வழிபாடு வந்து செஞ்சுடுங்க. செஞ்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் தூபக்கால் இருக்கும் இல்லைங்களா, அந்த தூபக்காலை வந்து எடுத்து வச்சுட்டு இந்த முடிச்சை வந்து எடுத்து அதில் வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி அதுக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு நீங்கள் பற்ற வச்சுடுங்க. ஒரு கொஞ்ச நேரம் கழித்து அந்த முடிச்சு வந்து எரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் கொஞ்சமாக தேன் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த நெருப்பெல்லாம் அப்படியே கனிஞ்சு ஒரு புகை வரும். அந்த புகைக்கு முன்னாடி வந்து உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ ஒரு 5-5 நிமிஷம் நீங்கள் வந்து உக்காந்தி உங்களுடைய கஷ்ட நஷ்டம் எல்லாமே நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்படி நீங்கள் வேண்டும் பொழுது உங்கள் வீட்லேயும் சரிங்க, குடும்பத்துலேயும் சரி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வெளியே போயிடும். இது இப்போ தனிப்பட்ட முறையில் வந்து வாழ்க்கையில் ஏதாவது தடை இருந்தாலும் நிச்சயமாக அதுவும் விலகும். இந்த புகையை வந்து நீங்கள் இந்த மாதிரி வேண்டுதல் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த தூபக்காலை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையுமே மூலை முடுக்கு எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து காட்டுங்க. சாம்பலை வந்து நீங்கள் ஒரு கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு நாளைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அது உங்களை விட்டு விலகி குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யமும் பெருகுங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.